தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார்திருநகரி அருகே திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்ட திமுகவினரை பற்றி சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியவரை போலீசார் கைது செய்தனர். பால்குளம் பகுதியைச் சேர்ந்த பிரஜாபதி என்பவர் திமுகவினரை பற்றி சமூக வலைதளத்தில் அவதூறாக ஆடியோ பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திமுகவினர் அளித்த புகாரின் பேரில் ஆழ்வார்திருநகரி போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரஜாபதியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் விரைவில் அனைத்து பகுதிகளிலும் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார்.
இல்லை, அது வந்து இப்போ பரிச்சார்த்தமாக வந்து சில மாவட்டங்களில் மட்டும் செய்து, ஆனால் எல்லா இடத்துலையும் பண்ணுங்கிறது தான் காரணம். வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, ரோட்டில் போட்டுடுறாங்க. இதெல்லாம் தவிர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேணும் தான் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த 2-3 இதில் வந்து அதை கொஞ்சம் நடைமுறை பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி பண்ணுறதுக்கான ஏற்பாடு செய்யும்.
சமூக நலத்திற்குரிய 2 இணைக்கான துணிகள் ஜூன் 20ஆம் தேதிக்குள் வழங்கப்படும் என அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். பள்ளிச்சீருடை வழங்குதல் மற்றும் இதர திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தான ஆய்வுக் கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இதில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நடப்பாண்டில் சமூக நலத்துறைக்கு விநியோகிக்கப்பட வேண்டிய 237.36 லட்சம் மீட்டர் துணிகளில் 149.65 லட்சம் மீட்டர் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் சமூக நலத்துறைக்கு தினசரி விநியோகம் செய்யப்படும் துணிகள் அதிகரிக்கப்படும் என்றும் 2 இணைக்கான துணிகள் வரும் 20ஆம் தேதிக்குள் முழுமையாக வழங்கப்படும் என்றும் அமைச்சர் காந்தி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.